Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெரிய டிராக்டர் எடுத்துகிட்டு ஈரோடு கிளம்பிட்டோம். எதுக்குடா பெரிய டிராக்டர் எடுத்துகிட்டு ஈரோடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கை பிடிங்கிச்சு நண்பர்களே. இதா அந்த கீர் பாக்ஸ் ஓரத்தில் வர்றது இருந்தது எல்லாமே கட்டாகி போச்சு. தனியாக கழண்டுக்கிட்டே ஆடுது கட்டாமுட்டா கட்டாமுட்டான்னு. அதனால் கலப்பை வந்து கரெக்டாக சீராக இறங்க மாட்டேங்கிறான், ஒரு பக்கம் தூக்கிக்கிறான். இதை போய் புஷ்ஷு போட்டு அடித்து நீட்டாக பண்ணிட்டு வரணும். திருமுருகன் லேத்து ஒர்க்கில் பண்ணுறாங்களாம். இதெல்லாம் கட்டி ஃபுல்லாக எல்லாம் தூக்கியாச்சு. எதுவும் போய் டயரில் மோதாத அளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் அடுத்த ப்ராஜெக்ட் கிளம்ப வேண்டியதுதான். இன்னும் ஒயரிங் எதுவும் பண்ணல, எல்லாம் அப்படி அப்படியே கழட்டி போட்டு கிடக்குது. அப்படியே சாவி மட்டும் ஆன் ஆகுது. நாங்கள் வீல் ஸ்பேனர் எடுத்து வச்சுக்கிட்டோம். வீல் ஸ்பேனரு வீலு பாக்ஸ் வாங்கி இருபத்தி நாலாம் நம்பர் பாக்ஸ் வாங்கி லாடு வாங்கி அடித்து வச்சுக்கிட்டோம். கிளம்பிட்டோம். வண்டி எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டரை மணி நேரம் ஓ இருபத்தி ரெண்டு மணி நேரம் ஓடி இருக்குது இன்ஜின் வேலை செஞ்சதுக்கப்புறம். ஈரோடு போயிட்டு எத்தனை மணி நேரத்தில் வரோன்னு பார்த்துக்கலாம். அப்போ பார்த்துக்கலாம் இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு. ஈரோடு போயிட்டு வர்றதுக்கு எத்தனை மணி எவ்வளோ டிஸ்டன்ஸ் டைமிங் ஆகுதுன்னு செக் பண்ணிக்கலாம். சரி வாங்க ஒன்றா இப்போ ஈரோடு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், இல்லைன்னா போக போக வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே சரி, உள்ளே வண்டியை கொண்டாந்து நிறுத்திட்டோம். அப்புறம் கழட்ட சொன்னாங்க, கழட்டிகிட்டு இருக்கிறோம். கழட்டு லூஸ் விடு லூஸ் விடு. சாக்கியை வச்சு லூஸ் விட சொன்னாங்க. அந்த பக்கம் வீலை கழட்டுறாங்களாம். நாங்கள் வீல் வீலை கழட்டணும்னு சொன்னதும் இந்த போல்டுக்கான ஸ்பேனர் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதா கடைசியில் பார்த்தா மெயின் போல்ட்டு கழட்டணுமாம்மா. அப்புறம் கம்ப்ரஸர் அங்கே இருக்குது. இந்த வண்டிக்கு வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. அந்த வண்டியோட கம்ப்ரஸரை எடுத்து கம்ப்ரஸருங்க மாதிரி அதை முடிச்சுட்டு வந்துட்டு இந்த போல்டெல்லாம் கழட்டி தரேன் அப்படின்னாங்க. லூஸ் விட்டு கழட்டி வச்சிட்டோம்னா போதும், நாளைக்கு தான் நம்ம வேலையை செய்வாங்க. இன்னைக்கு கழட்டி வச்சுட்டு போனோம் போயிட்டோம்னா நாளைக்கு அவங்க வேலையை பண்ணி முடிச்சிருவாங்க. அதனால் கழட்டிட்டு இருக்கிறோம். தம்பி பையன் லூஸ் விட்டுட்டு இருக்கிறான். கேப் ஒரு அரை அடி கேப்புக்கு தான் பார்த்துக்க. போதும் போதும், அரை அடி கேப்புக்கு பக்கமாக இருக்க மாட்டேங்குதே. போதும் போதும், அப்புறம் கீரில் போட்டு கழட்டிக்கலாம். அது நேற்றுக்கு நைட்டு வந்து உள்ளே இருந்த ஆம்பை கழட்டி எல்லாம் விளையாண்டுட்டோம். ஆம்புக்குள்ளே எல்லாமே செத்து போச்சு. நீ சொல்லு அதை பற்றி, என்ன நடந்தது?
கன்வேட்டர் போயிருச்சு.
ஆ, கன்வெர்ட்ரு மட்டும் போச்சா, ஐசியும் போட்டுக்குச்சா?
கன்வேட்டர் ஐசி போட்டுக்குதா? கன்வேட்டர் போயிருச்சு. கன்வேட்டர்ல ஐசி இருக்கும், அது போட்டுக்கு.
ஆ, மொத்தத்தில் எல்லாம் அங்கே எல்லாம் இப்போ சம்பவம் நடந்து விட்டது. அதுக்கு வேறு இப்போ பொருள் வாங்கணும். மறக்காத தம்பிக்கு செருப்பு வாங்கணும்.
இது நாளைக்கு தான் பண்ணி தருவேன்ட்டாங்க இந்த கையை. இது அவருக்கு முடிஞ்சால் அவரு ப்ரோ, அவ்வளோதான்.
வீச்சருவா வீச்சருவா வெட்டருவா வீச்சருவா எடுத்துறதுல இருக்கிறதுக்கு.
இப்போ கொஞ்ச நேரத்தில் மிஸ்ஸுன்னு. ஆ ஆமாம், இது வெட்டருவா வீச்சருவா போட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இவன் தான் கட்டினான், நீ தானே கட்டின, நீ அவரு. கிளைமேக்ஸில் என்ன நடக்குதுன்னு தெரியல.
ஆமா, கவுர் ரொம்ப பெருசா கொடுத்துட்டேன் சுருதூசி கட்டுறதுக்கு.
இது மாற்றிட்டோம்னா வேணால் ஒரே சீராக அப்படியே கலப்பை பாயும், கரெக்டாக இருக்கும். மாற்றி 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 போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தேன், என்னால் முடியல. சரி, இன்ஜின் வேலையும் மண்டியாச்சு, கையோட இதையும் மண்டி விட்டோம்னு வச்சுக்க எல்லாமே வேலை முடிஞ்சிடும். அப்புறம் இந்த ஹைட்ராலிக்கு இங்கே ஏதோ வாசர் வச்சு போடணுன்னாங்க. இதை பிடிச்சி இழுத்தாதான் வந்து இறங்குது. ஹைட்ராலிக்கில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, அதை செக் பண்ணணும்.
போதுமா?
இந்தா
புடிங்கிச்சு புடிங்கிச்சு விட்டு
இந்த க கடாமுடா கடாமுடான்னு ஆடுது.
புடிங்கிச்சா?
அதெல்லாம் போட முடியாது, கம்முன்று. இதெல்லாம் நடக்கிறது. லேத்தை வந்து மாற்றி இருக்கிறாங்க. அந்த பக்கம் இருந்துச்சு, ஃபுல்லாக கிரெயின்லாம் போட்டு பயங்கரமாக இருக்குது. சூப்பராக வேலை செஞ்சிட்ருக்குறாங்க ஆளாளுக்கு. எப்படியோ கொண்டாந்து கொடுத்தாச்சு. இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்து டயரை தான் எடுத்து போடணும். சேர் சீசன் வர்றதுக்குள்ளே டயர் ரீபெல்ட்டுக்கு இது போடணும். ரீபெல்ட்டு இல்லைன்னா புது புதுசு போடுறதுக்கு வாய்ப்பு கம்மி. ரீபெல்ட்டு தான் போட்டால் போடுவேன். ரீபெல்ட்டு போட்டு வேணால் பார்க்கலாம். இந்த வண்டி பாரு அப்படியே குதிரையாட்டம் இருக்குது. சரி ஓகே, இந்த வீலை கழட்டுக்குள்ளே அப்படியே வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். அவங்க இன்னும் வேலை முடியல, வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. அவங்க செஞ்சு முடிச்சுட்டு வரட்டும், நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம். கடைசி எட்டு கையில் டைட் வச்சுக்கலாம்,
இல்லை இல்லை போய் அந்த ரெண்டையும் வை.
அதை வச்சிடலாமா?
இல்லை வீல் வெளியே வந்துடு, எல்லா போல்ட்டும் லூஸ் விட்டீங்களே. ரெண்டை கையில் டைட் வச்சுட்டு அப்புறம் மற்றதெல்லாம் நான் அப்புறம் வச்சுக்கலாம்.
ம் சரிண்ணா.
நல்லா போடு ஸ்பேனர்.
ஏன் லூஸ் விட்றதா?
ஆ லூஸ் விட்றேண்ணா. ஆமாம்.
ம் டைட்டா அந்தளவுக்கு டைட் வச்சுக்கிறாங்களா?
ஆ
அந்தளவுக்கு டைட் வச்சுக்கிறாங்களா?
வச்சுப்பாங்க.
ம்
தெரிக்குது ப்ரோ, போய் நிற்கும் போது
ஆ ஆட இப்போதைக்கு தொட்டுட்டு போவாங்க.
பத்தாத எனக்கு.
அதெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் லூஸ் விட்டுருக்கிறாரு.
என்ன இது?
ஆ
இதை நான் கழட்டி மறுக்க போறதுக்கு கூலி கட்டாது.
ம் நீட்டாக பார்த்துக்கோ.
சூப்பர். ஒரு பக்கம் தானா?
ஆனால் அண்ணன் பண்ண உதவியை வந்து நான் போய் நம்ம ஊரில் கல்வெட்டில் பொறிச்சு வைக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்கிற? இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஒரு மணி நேரம் தொலாவி இருப்போமா? ஒரு
மலை மேலே ஏறி கத்தாழை செடியில் எழுதி வச்சிடலாம்.
கத்தாழை செடியிலையா? இல்லை, நம்ம ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஓட்டியிருப்போம்ல. ஈரோட்டையே ரவுண்ட் அடிச்சுக்கிறோம்ல. பைக்கில் கூட எவனும் ஈரோட்டை அந்தளவுக்கு ரவுண்ட் அடிச்சிருக்க மாட்டோம். நம்ம இந்த தேட்டரை வச்சுக்கிட்டு ஈரோட்டில் நீ சந்து பொந்து எல்லா பக்கம் போய்கிட்டு இருக்கிறோம்.
சரி, அண்ணன் கடையை நான் வச்சுக்க.
அண்ணன் கடை அதுதான். இன்னைக்கு வந்து அண்ணன் வந்து எனக்கு கண் கண்ட தெய்வம்.
ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால
ஓடி போய் கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுத்துட்டு வா.
டயர்லயே வந்து டயர்லயே ஓட்டுவாங்க.
ஓடி போ, ஓடி போ. போ ப்ரோ.
ஆமாம், இந்த பக்கம் தான் உடஞ்ச பக்கமா வேற பக்கமா லூஸ் விட்டது?
இதுதான் ப்ரோ.
டயர்லயே வந்து
பேட்டரி நேராக தான் விட்டான்.
ஆமாம் ஆமாம், இந்த பக்கம் கிளைமேக்ஸில் சீன் ஆயிடுச்சுன்னா
சரி, அதான் அப்போ அக்காட்ட திரும்பி நான் லூஸ் விட்டுக்கலாம். ஆனால் கேட்டால் போகுது. ஏன் ப்ரோ?
சரி போகலாமா?
இரு ப்ரோ, டைட் வச்சுக்கலாம். ரெண்டு நெட்டு தான் டைட் வச்சுக்குது.
ஹைட்ராலிக் வந்து ரேட் ஏதோ ரேட்டு போ, ஹைட்ராலிக் ரேட்
கணக்கா வைய. ஆ போதும், ரன்னிங்கில் டைட்டு பிடிச்சிக்கோ. சரி, காசை கொடுத்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குதா? எப்படியும் வெற்றிகரமாக ஒரு போல்ட்டு கழட்டிவிட்டோம். எல்லாம் மழுக்கிட்டு வந்துருக்குது. வாசர் வைக்காத போட்டிருக்கிறாங்க. இந்த ஒரே ஒரு வாசரில் இந்த மாதிரி ஒரு வாசர் வச்சுக்கிறாங்க. இது எதுக்காமா? சாங்கியத்துக்கா? இவ்வளோ இவ்வளோ ஆ
பாதி மரம் ஏறல. இதுதான் ஃபால்ட். வாட்சர்லாம் அந்த வாட்சர் தான். பாதி மரம் ஏறல. இதில்
அதில் டிஸ்டன்ஸ் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்.
உள்ளே வந்து பாரு, டிஸ்டன்ஸ் அதிகமாக தான் இருக்கு. வேற கணக்குக்கு அதிகமாக இருக்கு.
சரி பார்க்கலாம் பார்க்கலாம். கழட்டு அவ்வளோ வீலையும் கழட்டி எல்லாம் இங்கே ஓரமாக எடுத்து வச்சுட்டோம். வீல் போல்ட்டெல்லாம் அங்கே மேலே வச்சுக்கிறோம். லூஸ் ஆகிட்டானா
இல்லை
அண்ணனும்? இது வேலை செய்கிறதுக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டாங்க தான். கட்டா முட்டா கட்டா முட்டா கட்டா முட்டா நான் ஆடுறான். சிலுவி அடித்து போட்டு தருவாங்களாம். நம்ம இதை கழட்டி கொடுத்துட்டோம்னா இப்போ நம்ம கிளம்பிக்கிட்டே இருக்கலாம். நம்ம வீடு கிளம்பலாம். அவங்க பண்டி வச்சுட்டு நாளைக்கு காலையில் வந்து பார்த்துக்கலாம். நாங்கள் எங்கே நெவுரு பார்க்கலாம்.
தெரிகிறதா?
தெரியல ஒன்றும். ஃப்ளாஷ் அடித்து பார்த்துக்கலாம்.
அங்கே தலையிலேயே தான் நீ இடிக்கிறடா, பார்த்துல.
வணக்கம் மக்களே.
வண்டியை கொண்டாந்து விட்டுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். திருமுருகன்லேயே தோற்கு கடையை வேற வேறு பக்கம் மாற்றி வச்சுக்கிறாங்க. ஆப்போசிட்டில் வந்து என்ன ஷோரூம்டா அது? புல்லட் ஷோரூமா? ஆமாம், ரா ராயல் என்ஃபீல்டு ஷோரூம்க்கு ஆப்போசிட்டில் இந்த தடத்துக்குள்ளே ரெண்டாவது கடை. நாங்கள் வந்த வேலை வந்து நாளைக்கு ஆகுன்ட்டாங்க. நாங்கள் எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் போயிட்டு இன்னும் வண்டிக்கு கொஞ்சம் பொருள் வாங்கணும், தம்பிக்கு கொஞ்சம் செருப்பு வாங்கணும், முதல்ல எங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும். தண்ணி சொன்னேன், தண்ணி ஜூஸ் இந்த மாதிரி ஆகிட்டுது. எதையாவது ஒன்று வாங்கி ஊற்றிக்கிட்டு பஸ் ஏறி.
கூலிங்கா கண்ணத்தில் வச்சு பார்த்து ஜில்லு ஜில்லுன்னு.
ஆமாண்டா ஆமாம், பஸ்ஸுக்கு ஐம்பது ரூபா பணம் இல்லை, கூலிங்க கன்னத்தில் என்னடி. சரி நான் போயிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுறேன் நாளைக்கு வந்துட்டு. இல்லைன்னா இது பார்ட் ஒன்னாக போட்டுருவேன், இல்லைன்னா நாளைக்கு அது பார்ட் டூ வீடியோவில் வரும்.